பெண்களுக்கு ஏற்பட்டுள்ள இழுக்கை கண்டித்து சமூக மாற்றம் வேண்டும், பெண்கள் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், மனிதர்கள் தகுதியாக மாற வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கின்ற தமிழக மகளிர் அணியினுடைய தலைவர் எனது அருமை சகோதரி வழக்கறிஞர் அசீனா சையத் அவர்களே, முன்னிலை வைக்கின்ற மாநிலம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைவிகளாக பெண்ணின் கொடுமையை கண்டிப்பதற்காக இங்கே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற முன்னிலை வகிக்கின்ற அருமை சகோதரிகள் உமா அவர்களே, தாரா அவர்களே, திலகவதி அவர்களே, கோமதி கோமதி அவர்களே, சுமதி புத்தனேசன் எம்சி அவர்களே, இந்த விழாவிற்கு தன்னுடைய சகோதரி, தன்னுடைய தாய், குடும்பத்தில் உள்ளவர்களை அவமானப்படுத்தினால் என்ன செய்வேன் என்ற உணர்வோடு, அதே உணர்வோடு எனது அருமை சகோதரிகளுக்கு பின்னால் நின்று இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர் தென்சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் எம் எஸ் திரவியம் அவர்களே, சுந்தரவல்லி அவர்களே, எம் சி சுகன் சுகன்யா செல்வம் அவர்களே, எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் அன்பரசு அவர்களுடைய மகள் சுமதி அன்பரசு அவர்களே, சரஸ்வதி நாலடியார் அவர்களே, பூங்குடி அவர்களே, ஆலிஃப் மகேஸ்வரி அவர்களே, தனலட்சுமி அவர்களே, சுசீலா கோபாலகிருஷ்ணன் அவர்களே, அருமை சகோதரி சுதா அவர்களே, இந்த சகோதரிகளுக்கு நாங்களும் பலமாக இருப்போம் என்று அண்ணன் எம் எஸ் திரவியம் அவர்களோடு இணைந்து வந்திருக்கின்ற அருமை சகோதரிகள் மஞ்சுளா அவர்களே, செல்வி அவர்களே, சாரா அவர்களே, பாக்கியம் அவர்களே, வட்டார தலைவர் சீனிவாசன் அவர்களே, எங்கே பெண் கொடுமை நடந்தாலும் அதற்கு பின்னர் நாங்களெல்லாம் இருப்போம் என்று கூறி இங்கே வருகை தந்திருக்கின்ற எனது அருமை தம்பிமார்கள் முஸ்தபா அவர்களே, வார் ரூம் தௌஃபீக் அவர்களே, லயோலா கல்லூரியினுடைய மாணவர் தலைவர் அருமை தம்பி தௌஃபீக் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் வார் ரூம் முரளி அவர்களே, மற்றும் எங்களோடு வருகை தந்திருக்கின்ற இந்த சர்க்கிள் தலைவர் செல்வம் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கத்தை கூறி, இது பெண்களுக்கான மேடை என்பதைப் போல முழுமையாக ஆதிக்கம் செலுத்தி இந்த தேசத்திலே பெண் கொடுமை எங்கு நடந்தாலும் நாங்கள் இருக்கிறோம் என்பதை போன்ற விழா நடத்தி கொண்டிருக்கின்ற மேடையிலே மிகவும் வெட்கப்பட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையிலே எனது அருமை சகோதரர் திரவியம் எல்லாம் ஒரு தனியாக மாட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. இதை நான் ஏன் கூறுகின்றேன் என்றால், இந்த நாட்டுக்கு எத்தனை பாரதியார் வந்தாலும் எத்தனை அம்பேத்கர் வந்தாலும் அயோக்கியர்கள் திருந்த மாட்டார்கள் என்பதற்கு நம்ம சவுக்கு சங்கர் தான் உதாரணம். மிகப்பெரிய பேச்சாளர் அண்ணன் குமரி மகாதேவன்லாம் வந்து ஒரு ஓரத்தில் பெண்ணுரிமை போராளிகளை பார்த்து பெருமையோடு அமர்ந்திருக்கின்றார். இதுதான் காங்கிரஸ் பேரியக்கம். அருமை சகோதரர்களே, இந்த செயல் வந்து எவ்வளவு பெரிய கொடுமையான செயல். ஒரு பெண்ணுக்கு இழிவு ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக நாமெல்லாம் போராடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே காவல்துறையை சார்ந்த அதிகாரமிக்க ஒரு அமைப்பை சார்ந்த பெண்களை ஒருவர் பேசுகிறார் என்றால் பணம் கொடுத்தா நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு கேமராமேன் வந்திருக்காங்க. அதுல பதினஞ்சு பேர் டிவி சேனல்ல உள்ளவங்க, பத்து பேர் யூடியூபர்ஸ். இவங்கெல்லாம் இப்படி ராப்பகலா உழைப்பாங்க, நல்ல விஷயங்களை பிடிப்பாங்க, புகைப்பிடிப்பாங்க, புகைப்படம் எடுத்து கொடுப்பாங்க, இவ்வளவு சிரமப்பட்டு லைஃப்ல வாழ்வாங்க. ஆனா சகோதரர் சவுக்கு சங்கர் மாதிரி உள்ளவங்கெல்லாம் யாரோ பணக்காரன் எங்கேயோ இருந்து பணம் கொடுப்பான், ஊழல் பண்ணுவாங்க, அக்கிரமத்தோட சேர்ந்து நிற்பாங்க. பிஜேபிட்ட பணம் வாங்கினாங்கன்னா அன்னைக்கு காங்கிரஸை பத்தி துவேஷமா பேசுவாங்க. அடுத்தாக்கில் ஏடிஎம் கிட்ட பணம் வாங்கினாங்கன்னா லேசா பிஜேபியவும் ஸ்ட்ராங்கா காங்கிரஸையும் எதிர்ப்பாங்க. இப்படி ஒரு வழக்கத்தை வச்சுக்கிட்டாங்க. நான் ஒரே ஒன்றை மட்டும் உங்கள் அனைவரின் சார்பாக, தமிழக பெண் குழந்தைகளின் சார்பாக ஒரே அறிக்கையை மட்டும் இந்த மேடையில் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எனது அருமை சகோதரர் திரவியம் வந்து அதை தொட்டுட்டு தொடாம போயிட்டார். என்னைக்கு இவருக்கு பெயில் கிடைக்கும்? யாருக்கு? சவுக்கு சங்கருக்கு. முதல் முறையாக அவர் சென்னையிலே வருகிற போது மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் எனது சகோதரி அசினா சஜித் முன்னிலையிலே நடைபெறும். அதில் அவரை இந்த பெண்கள் அடிப்பார்கள் என்பதை உறுதியாக நான் சொல்லிக் கொள்கிறேன். சென்னையில நீங்க காலே வைக்க முடியாது. அன்னைக்கு வந்து நம்முடைய காவல்துறை என்ன செய்யணும்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச நேரத்துல வெள்ளைக்காரன் வந்து நம்ம எல்லாம் அடிச்சிருவோம்னு பயந்து நமக்கு சுதந்திரம் தரல. துப்பாக்கியில சுற்றுவோம்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா அவன் இதை விட ஒரு பெரிய பேட்டன் டேங்கரை கொண்டு வந்து நம்ம எல்லாம் கொண்டிருப்பான். நம்ம பெரியவர் காந்தி, மகாத்மா காந்தி வந்து என்ன செய்ய போறாருன்னு அவனுக்கு கண்டுபிடிக்க முடியல. கூட்டமா வந்து நூறு பேரை வச்சு அடிப்பாருன்னு நினைச்சாங்க. அவர் வந்து பட்டினியா கிடந்தாரு. இந்த அகிம்சைக்கு அவனுக்கு மாற்று மருந்து தெரியாத காரணத்தால் எனக்கு இதுல ஒன்றும் தெரியலப்பா, அந்த நாட்டை நீயே வச்சுக்கொண்டு கொடுத்துட்டு போனான். அதை மாதிரி காவல்துறையினருக்கு ஒரு இனிமையான அருமையான வேண்டுகோள் என்னன்னா, நீங்க வந்து சவுக்கு சங்கர் சென்னையிலே வருகிற போது எங்களது பெண்கள் அவர்களை முற்றுகையிடுகிற போது நீங்கள் ஒத்துழையாமை இயக்கம் செய்ய வேண்டும்.
அடிக்கிற பெண்களை நீங்கள் தடுக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது. காரணம், இந்த போராட்டம் உங்களுக்கான போராட்டம். நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். முடிஞ்சா உங்க பெண் போலீஸை வச்சு அடிக்க வைங்க. ஆனா சட்டம் வந்து இன்னைக்கு நீங்கள்லாம் உண்மையை சொன்னீங்கன்னா நிறைய இடத்துல நீங்க மாட்டிக்குவீங்க. அதனால நீங்க ஒரு பெண்ணா வரல, இந்த நாட்டோட காவலர்களா வந்து நிக்கிறதுனால நீங்க அடிக்க வேண்டாம். ஆனால் அடிக்கிற பெண்களை நீங்கள் தடுக்காமல் இருக்க வேண்டும். ஒத்துழையாமை இயக்கத்திலே நீங்கள் ஈடுபட வேண்டும் என்ற தாழ்மையான வேண்டுகோளை உங்கள் முன் நான் வைக்கின்றேன். அருமை பெரியோர்களே, பாரதி இறந்திருக்கலாம், வள்ளுவன் இறந்திருக்கலாம், ஆனால் அவன் வகுத்த புத்தகங்களும் திருக்குறளும் இன்றும் அழியவில்லை. அதை கோடான கோடி மக்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நான் கூறுகின்றேன், அக்கிரமம் செய்பவர்கள் வாழுகின்ற போல ஒரு தோற்றம் இருக்கலாம், ஆனால் அவர்கள் வெற்றியடைய முடியாது. வன்முறையை கையில் எடுப்பவர்கள் உயர்ந்து நிற்பதை போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம், ஆனால் அவர்கள் நிரந்தரமாக நிம்மதியாக இருக்க முடியாது. யார் நிம்மதியாக இருக்க முடியும், யார் உயர்ந்து நிற்க முடியும் என்று பார்த்தால் வன்முறையற்ற மனிதர்கள், தியாக செம்மல்கள், உண்மைக்காக போராடுகிறவர்கள், பெண்களின் உரிமைக்காக போராடுகிறவர்கள் மட்டுமே நிமிர்ந்து நிற்க முடியும், இந்த சமூகத்தை நிமிரச் செய்ய முடியும் என்ற உண்மையை உங்களிடத்திலே தெரியப்படுத்தி, எங்களது அருமை சகோதரிகளுக்கு பின்னர் தமிழக மாணவர் காங்கிரஸ், தமிழக இளைஞர் காங்கிரஸ், அருமையான செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழக காங்கிரஸ், இப்படி மிகப்பெரிய பட்டாளமே நாங்கள் இருக்கின்றோம். சோர்வடைய மாட்டோம், சொன்னதை செய்வோம் என்பதை கூறி அதே எச்சரிக்கையை மீண்டும் வைக்கிறோம். அருமை சகோதரி சசினா அவர்களே, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞர். இவரை வந்து நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் வரை கொண்டு போகணும். அடுத்த கேஸ் உங்களுடைய பெண்கள் அவரை தாக்கியதற்காக நீங்கள் பெயில் போடுற கேஸா இருக்கணும் வேண்டுகோளை வைத்து, உங்களுக்கு பின்னர் லட்சக்கணக்கிலே நாங்கள் எல்லோரும் இருக்கின்றோம். தமிழகத்திலே உள்ள பெண்கள் யாரும் தனிமைப்பட்ட பெண்கள் அல்ல, என்னை போன்ற லட்சோப லட்சம் சகோதரர்களை பெற்ற பெண்கள் என்ற உறுதிமொழியை குறித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.